பழைய பைக்கோ காரோ இல்ல second hand vehicle எது வாங்குறதா இருந்தாலும் நான் சொல்ற இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு police வெப்சைட்டுக்கு போயிடுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா traffic challan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நீங்க எந்த வண்டி வாங்குறீங்களோ அந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அதுல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணீங்கன்னா அதுல எவ்வளவு fine இருக்கு அப்படின்ற விஷயங்கள் வந்து அதுல தெரிஞ்சிடும். அதை கிளியர் பண்ணி வாங்கிக்கோங்க. சப்போஸ் இதை கிளியர் பண்ணாம நீங்க வாங்குனீங்கன்னா அந்த fine அமௌண்ட்டை வந்து நீங்க தான் பே பண்ற மாதிரி வரும். அந்த fine அமௌண்ட்டை கிளியர் பண்ணா மட்டும் தான் நீங்க வந்து நேம் டிரான்ஸ்ஃபர்மே பண்ண முடியும். ஸோ இதை முக்கியமா நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே தமிழ்நாடு police வெப்சைட்ல வெஹிக்கிள் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு எந்த வண்டி வாங்குறீங்களோ அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை என்டர் பண்ணுங்க. அந்த வண்டியில ஏதாவது கேஸ் இருந்ததுன்னா அந்த கேஸ் இருக்கிற விஷயங்கள் வந்து தெரிஞ்சிடும். இதை செக் பண்ணிட்டு கம்பல்சரி வாங்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கோங்க. அதாவது வாங்குறவர் வந்து பாத்தீங்கன்னா சோ அண்ட் சோ வந்து நான் இவ்வளவு அமௌண்ட் உங்கள்கிட்ட கொடுத்து வாங்கிட்டேன், நான் இந்த தேதியில வந்து நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் அப்படின்ற விஷயங்களை வந்து மென்ஷன் பண்ணி அவரோட ஐடி ப்ரூஃப் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விற்கிறவர் சோ அண்ட் சோ இந்த காரணத்துக்காக நான் இவருக்கு விற்கிறேன், இவர்கிட்ட இவ்வளவு அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டேன், இவர் இந்த இவ்வளவு தேதிக்குள்ள வந்து நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும் அப்படின்ற விஷயங்களை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அவருடைய ஐடி ப்ரூஃபுமே வாங்கிக்கோங்க. ஸோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணலைனாலும் ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்ல மாட்டினாலும் உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆர்சி புக்ல இருக்கிற இன்ஜின் நம்பரும் சேஸ் நம்பரும் ஒன்னா இருக்குதா அப்படின்ற விஷயங்களை வந்து கம்பேர் பண்ணிக்கோங்க. இந்த ஓடோமீட்டர் வந்து உங்களுக்கு ரீசைக்கிள் பண்ணிருக்காங்களா அப்படின்ற விஷயங்களை செக் பண்ணிக்கோங்க. ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஃபார்ம் டுவெண்ட்டி நைன் ஃபார்ம் தேர்ட்டின்னு சொல்லுவாங்க RTO ல, அந்த ஃபார்ம்ல வந்து ஓனர் கிட்ட சைன் வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் நேம் டிரான்ஸ்ஃபருக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி பினான்ஸ்ல இருந்ததுன்னா என்ஓசி வாங்கிட்டாங்களா அப்படின்ற அந்த விஷயங்கள் பார்த்துக்கோங்க. என்ஓசி வந்து காலாவதி ஆயிடுச்சுன்னா திரும்ப நீங்க ஃப்ரெஷ்ஷா ஒரு என்ஓசி வாங்கி கொடுங்க அப்படின்ற விஷயங்களையுமே நீங்க கன்வெர்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாங்கி வச்சுட்டு நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாம யூஸ் பண்ணாதீங்க. அதனால ஏதாவது விபத்தோ இல்ல வேற ஏதாவது ஒரு அஃபென்ஸ் ஏற்பட்டதுன்னா ஒரிஜினல் ஓனர் தான் வந்து அது பாதிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வண்டியோட இன்சூரன்ஸை வந்து பழைய ஓனர் நேம்ல இருந்து புது ஓனர் நேம்ல வந்து மாத்திக்கோங்க. வண்டியோட நேம் டிரான்ஸ்ஃபர் ஆனதுல இருந்து ஒரு பதினாலு நாள்ல பண்ணிடுங்க இது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த சிக்கலும் இல்லாம நீங்க வண்டி ஓட்டலாம். Thank you friends.